சொன்னாங்கன்னு பார்க்காத, என்ன சொன்னாங்கன்னு பாருங்கிறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, சீமான் சொல்றது சரியானதா இருந்தாலும் கூட இல்ல சீமான் சொன்னதுக்காகவே அது தவறுங்கிறாங்க. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். சாதா சமயத்துல தான் அண்ணனை பத்தி பேசிட்டு இருப்பானுங்க. இந்த சமயம் தேர்தல் வந்துடுச்சு, ஏற்கனவே எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ பேசிட்டாங்க. இதுக்கப்புறம் தேர்தலில் யாரு கட்சியை வந்து இவங்க ஆதரிக்கிறதுக்காக பேசுனாங்களோ அவங்கள ஆதரிச்சுட்டு பேசாமல் இருப்பாங்கன்னு பார்த்தா இப்பயும் வந்து அண்ணன் சீமான் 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 அதை செய்து விட்டார் இதை செய்து விட்டார். ஒரு தேர்தல் பரப்புரையில் நல்லதை சொன்னால் அதை எடுத்துக்கிட்டு செய்யணும்ல, இல்லை காதில் வாங்காம நீ பாட்டு கடந்து போயிடணும்ல. ஏன் இதை சொல்கிறேன்னா, பல பேர் யார் யாரெல்லாம் வந்து அண்ணனை பற்றி வசைப்படுறாங்களோ அவங்களாம் வெளியில தான் இருந்து பாடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வெளியில இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எங்கே இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் பக்கத்துலேயே தான் இருந்திருக்கிறாங்க. அண்ணன்ட்ட பெரிய நண்பர்கள் அப்படின்ற பேர்ல இருந்திருக்கிறாங்க, அண்ணன் தம்பிங்கிற பேர்ல இருந்திருக்கிறாங்க, ஒரே அறையில இருந்திருக்கிறாங்க, ஒரே இலையில சாப்பிட்ருக்கிறாங்க. அவங்க தான் இன்னைக்கு வந்து அண்ணனை பற்றி பல அவதூறுகள் அள்ளி வீசுறது. எதுக்கு இதை வந்து நம்ம வந்து பார்த்து உத்து கவனிச்சு நம்ம வந்து பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, இவங்களை வந்து நம்ம வந்து பேசணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு கிடையாது. ஏன் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பேசாமல் நம்ம கடந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க சொல்றது எல்லாம் உண்மை மாதிரி ஆகி போயிடுது. இப்போ நம்ம உடம்புல ஒரு கொசு வந்து உட்காந்துருக்கு, அந்த கொசு வந்து எவ்வளோ ரத்தம் இருந்தால் எடுத்துட போகுது, கொசு தானே அப்படின்னு நம்ம வந்து விட்டுடலாம். ஆனால் அதை விட்டுட்டோம்னா எப்படி டெங்கு மலேரியாலாம் வருமோ அது போல் இது போல் ஆட்களையும் நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஓ இவங்க சொல்கிறான் சீமானோட நண்பனாக இருந்திருக்கிறான், சீமான் அறையிலே இருந்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது இவன் சொல்றதெல்லாம் உண்மையாக தானே இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து எல்லாருக்குமே தோன்றிடும். அதுக்காக தான் சீமான் தம்பியா நான் வந்து ஊடகவியலாளராக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் இது போல் எந்தெந்த நேரங்கள்லாம் இக்கட்டு வருதோ அண்ணனுக்கு அந்த நேரங்களில் அது தடுக்கிற வேலையில் நான் இருக்கிறேன். ஏன்னா தம்பிகள் வந்து எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது என்னோட வேலையில நான் இந்த வேலையை வந்து முதன்மையாக நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அண்ணன் மேலே ஒரு அவதூறு அப்படின்னு சொல்லி அள்ளி வீசுறான்னா அது அவதூறு தான், அண்ணன் வந்து சர்வசாதாரணமாக கடந்து போயிடுவார். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வந்து போய் காதில் விழுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, ஒருவேளை சீமான் இப்படிதான் போல இருக்குப்பா அப்படின்னு அவன் நினச்சிட்டான்னா எனக்கு வந்து வாக்குங்கிறது குறைஞ்சு போயிடும். எனக்கு வாக்கு குறையுதுங்கிறோட எதிர்கால சந்ததிக்கு அவங்களோட வாழ்க்கை தரம் குறைஞ்சு போயிடும். அதுக்காக தான் நான் வந்து இப்படிலாம் வந்து தடுத்து, இல்லை இதுதான் சரியான வேலை, இதுக்காக தான் அண்ணன் வந்து இதை பேசினாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ தேர்தல் நேரத்தில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து தேர்தல் பரப்புரையில் யாரை பற்றியுமே பேசுறது கிடையாது.
அதாவது அவங்க செய்கிற என்ன ஒரு காரியங்கள் வந்து கெட்ட காரியங்கள் இருக்குதோ, என்ன தவறான காரியங்கள் இருக்கோ அதை தான் வந்து அண்ணன் பேசுகிறாங்களே தவிர ஒரு தனி மனுஷனை இல்லை நீ வந்து இப்படிலாம் பண்ணுற அப்படிலாம் சொல்லி அவங்க மேலே வந்து அவதூறுகள் பரப்பவே இல்லை. தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அவர் பாட்டுக்கு ஏதாவது ஒரு இது பேசி நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்து மண், மலை, காடு, கனிம வளம், காட்டு வளம், நீர் வளம், நில வளம் இதெல்லாம் வந்து பற்றி பேசி இளைய தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்த்து எப்படியாவது இன்னமும் வர சந்ததினாச்சும் ஒரு நல்ல ஒரு தலைமுறையாக வந்து சேரட்டும். ஏற்கனவே இருந்தவங்க தான் வந்து பல பேரை வந்து கெடுத்து வச்சிருக்கிறாங்க. இருந்தவங்களும் கெட்டு போனது இல்லாமல் இப்போ இருக்கிறவங்களையும் கெடுக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அண்ணன் வந்து ஒரு போதனை மாதிரி வந்து பேசிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன செய்யறானுங்க, சீமான் வந்து குறை சொல்றதையே வந்து ஒரு வேலையை வச்சுட்டு இருக்காங்க. அந்த குறையில ஒரு அர்த்தம் இருந்துச்சுன்னா அண்ணன் திருத்திக்க போறாரு, நானே திருத்திக்க போறேன். அதை வந்து கண்டுக்காம கூட சரி இதை வந்து மாத்திக்கலாம் அப்படின்னு கூட நமக்கு தோண போகுது. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனை வந்து குறை பேசுங்கிறதுக்காக பேசுறாங்க. இது யார் யார் பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் கூடயே பக்கத்துல இருந்தவன் தான் பேசுறான். அப்படிதான் ஒரு ஆள், ராஜகம்பீரன்னு பேர். எது பேசினாலும் அண்ணன்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை வந்து கண்டுபிடிச்ச மாதிரியே பேசுவார். இவர் அவரோட நண்பராக இருந்திருக்கிறாரு. ஒரு திரைப்படத்துறையில் இருக்கும்போது அது இவர் வந்து துணை இயக்குனராக இருந்திருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்யறாரு, அந்த ஒரு 2009 காலகட்டத்துக்கு அப்புறம் அண்ணன்கிட்ட வந்து ஒரு நட்பு ஏற்படுத்திக்கிறாரு. அது யுத்த காலத்துல இல்லை, யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நட்பை ஏற்படுத்திக்கிட்டு சீமான் கூட தான் பயணிக்கிறாரு. இவர் வந்து கலை இலக்கிய இரவு அதெல்லாம் இருந்திருக்கிறாரு. அதே போல் வந்து மார்க்சியம், பெரியாரியம் இதெல்லாம் நான் இருந்தேன் அப்படின்லாம் சொல்றாரு. பெரும்பாலும் பெரியார் ஐயா வந்து என்ன சொல்றாங்கன்னா, யாரு சொன்னாங்கன்னு பார்க்காத என்ன சொன்னாங்கன்னு பாருங்கிறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, சீமான் சொல்றது சரியானதா இருந்தாலும் கூட இல்ல சீமான் சொன்னதுக்காகவே அது தவறுங்கிறாங்க. ஒரு தோராயமா ஏதாவது ஒரு கணக்கை வந்து அண்ணன் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து 2 2 ஒரு 4ன்னு சொன்னாருன்னா இவங்க சொல்லுவாங்க, ஆஹா அதெல்லாம் தப்புங்க, சீமான் எப்பவுமே இப்படிதாங்க பொய்யா சொல்லுவாரு, 2 2 1ங்கம்பாங்க. ஏன்னா இது 2 அது 2, இந்த 2 2 1 அப்படிம்பாங்க. கேட்டால் இவங்க தான் பகுத்தறிவும்பாங்க. இப்போ அது போலதான் அண்ணன் வந்து ராஜகம்பீரங்கிறவர் என்ன பேசுறாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ நம்ம தம்பி கௌசிக்கு வந்து அன்னைக்கு தமிழ் தெரியல, தமிழ்ல வந்து படிக்க தெரியல அவருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் வந்து ட்ரோல் பண்ணோன்னே அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சா வந்து வெளியில வந்து பேசிட்டு இருந்தாங்க. என்னமோ இவங்க எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும், இவங்க அதிகாரிகள்லாம் எல்லாம் தமிழ் தெரிஞ்சவங்க தான் வச்சிருக்கிறாங்கிற மாதிரியும், எல்லா வங்கிகள்லையும் தமிழ் தெரிஞ்ச அதிகாரிகள் தான் வச்சிருக்கிறாங்கிற மாதிரியும், இப்போ வந்து தலைமைச் செயலகத்தில் இருக்கிறதுல பல அதிகாரிகள் மேற்தட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து நல்ல தமிழ் தெரியுங்கிற மாதிரியும் ரொம்ப வந்து உருட்டிட்டு கிடந்தாங்க. இது வந்து அண்ணன் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல பேசும்போது அண்ணன் சொல்றாங்க, தமிழ் தெரியல, தமிழ் பள்ளிக்கூடத்துல வந்து என் பிள்ளைய படிக்க முடியலன்னா அதுக்கு வந்து நீங்க தாண்டா வைக்க போகணும், நீங்க தான் தூக்கு மாட்டி சாகணும் அப்படின்றாங்க. இதுதான் என்னோட கருத்து, நம்மளோட கருத்து இதுதான்.
ஒரு தமிழ்நாடுங்க, தமிழர் நாட்டில் திராவிடம் தான் வந்து 50 ஆண்டுகளை வந்து ஆட்சி செய்தது அப்படின்றாங்க. இந்த 50 ஆண்டுகள்ல எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு இருந்திருக்கணும். ஆனா எங்க தமிழ் எப்படி தமிழ்னு நம்ம கேட்கக்கூடிய சூழல்ல இருக்கு. அதை வந்து அண்ணன் வந்து அந்த ஒரு கோபத்துல பேசிடுறாங்க. இப்ப அதை வந்து ராஜகம்பீரன் என்ன சொல்றாரு, சீமானை பாருங்க, இவரெல்லாம் திராவிட கழகத்துல இருந்து கத்துக்கிட்டு வந்தவர் தானே, திராவிட மேடையில ஏறி வந்தவர் தானே, அங்கெல்லாம் பேசிதானே இங்க வந்து வந்தாருன்னு சொல்றாரு. அண்ணன் ஒரு நாள் இதெல்லாம் மறுத்ததே கிடையாது. அண்ணனே சொல்றாங்களே, அது நான் கடந்து வந்த பாதை, இப்போ நான் இருக்கிற வந்து வழி நடத்தும் பாதை அப்படின்றாங்க. அப்போ எதையும் நம்ம வந்து மறைச்சு பேசணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து பொய் பேசி தான் பொழைக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு தேவையில்லை. அது போல வந்து இழிப்பிரிவியே நாங்கள் கிடையாது. இப்போ அது பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்விக்கு எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்குது? அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் தரமானதாக தான் இருக்குதா? அந்த பள்ளிக்கூடங்கள் தரமாக இருந்துச்சுன்னா ஏன் இந்த அமைச்சர்கள் பல பேர் வந்து தனியார் கல்வியில் போய் படிக்கிறாங்க? ஏன் தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் படித்தாங்க? ஏன் உதாரணத்துக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் மகன்லாம் எங்கே போய் படித்தாரு? இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஏன் இவங்களே படிக்கல? இவ்வளோ தரமாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து படிச்சிருக்கலாமே, ஏன் படிக்கலை? அப்போ அந்த அளவுக்கு வந்து தரம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து அண்ணன் வந்து எடுத்து சொல்கிறாங்க. இது அண்ணன் சொல்கிறாங்கிறதோட நம்மளே வந்து பார்த்துருக்கோம். நம்மளோட மாநாடு ஊடகத்திலே நம்ம வந்து பார்க்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம ஒரு போராட்டம் வந்து பண்ணதை போய் எடுத்து போட்டிருந்தோம். அந்த போராட்டத்தை யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி பாதுகாப்பு இயக்கம் தான் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, மாணவர்களை குடிக்க வைக்குதா அந்த அரசு, இல்லை படிக்க வைக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுக்குதா அப்படின்னு தான் எடுத்து பண்ணாங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தே டாஸ்மாக் திறந்தாங்க. அது திறக்கிறத வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து பேசுனாங்க. அதை வந்து நம்மளோட ஊடகத்திலே எடுத்து போட்டோம். எதுக்கு இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, இந்த அரசு வந்து எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவங்க வந்து சொல்றாங்க, கருணாநிதியை வந்து பேசுறதுக்காகவே பேசுறாங்க, திராவிடத்தை வந்து பேசுறதுக்காக பேசுறாங்க. பாத்தீங்களா, ஐயா கலைஞர் வந்து எவ்வளவு அழகா வந்து தமிழ் பேசினாரு பாத்தீங்களா, எங்கள்கிட்ட தான் சீமான் வந்து கத்துக்கிட்டாருங்கிறீங்க. அண்ணாதுரைக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தப்ப யார், எந்த திராவிடம் யார் இருந்தது ஆட்சியில்? அது வந்து ஒரு கேள்வியா இருக்குது. அதே போல வந்து ஐயா கலைஞர் வந்து படிச்சாருங்கிறீங்கல்ல, ஏன்னா இப்போ உங்களுக்கு கருணாநிதினு சொன்னோம்னா இதாயிடுது, நடிக்கிறவங்க பேர் கலைஞர் தான், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா கலைஞர் வந்து தமிழ் இந்த அளவு நல்லா பேசுறாருன்னா அவர் எந்த திராவிட கட்சியோட ஆட்சியில இருந்து படிச்சாரு? இதெல்லாம் எடுத்து பார்க்கணும். நம்ம சும்மா ஏதோ வந்து பேசணுங்கிறதுக்காக வந்து பேசிட்டு போயிட்டாலும் கூடாது. தம்பி கௌசிக்கு வந்து அன்னைக்கு உள்ள பிரச்சனைக்கு அவருக்கு வந்து தமிழ்ல எழுத படிக்க தெரியலன்னா இது தமிழ்நாடுறா, தமிழர் வாழ்ற இடம்டா, இந்த இடத்துல வந்து தமிழ் பள்ளிக்கூடமே இல்லைங்கிறது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிழையா இருக்குடா. அதனாலதான் எங்க பிள்ளைங்கள் மேற்கொண்டு வந்து ஆங்கில வழி கல்வியில படிக்க வேண்டியதா இருக்குது. இதை பத்தி வந்து எங்க பிள்ளைங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிறத பத்தி நீங்க பேசணும்னா இங்க போய் தூக்க மாட்டி செத்துருங்க. ஏன்னா நீங்க தான் வந்து வெக்கப்படணும், இந்த தமிழ்நாட்டுல தமிழ் பள்ளிக்கூடமே இல்லைங்கிறத அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசுனாங்க. இதை இவங்க என்ன செய்யறானுங்க, சீமான் ஏதோ பொய் சொல்லிட்ட மாதிரியும் இவங்க ஏதோ உண்மை சொல்லிட்ட மாதிரியும். ஏங்க நமக்கு தெரியாது எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள்ல முழுவதும் கிரவுண்ட் இருக்குது, எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் முழுமையா இருக்கிறாங்க, எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள்ல சுகாதாரமான அந்த கழிப்பிடங்கள் இருக்குது, தெரியாது அதெல்லாம். ஏன் போன ஆண்டு அங்கே சிறுநீர் கழிக்கிறதுக்குன்னு அங்கே பள்ளிக்கூடத்தில் இல்லைனாலும் வெளியில போய் கழிச்ச அந்த பிள்ளை வந்து விழுந்து செத்ததெல்லாம் நமக்கு தெரியாது. இது போல் பல விஷயங்கள் நடக்கலை, இதெல்லாம் நம்ம பார்க்கல. இதெல்லாம் எங்கே நடந்துச்சு? இங்கே தானே நடந்துச்சு. அப்போ அரசு பள்ளிக்கூடங்கள் இப்படிலாம் இருக்குங்கும் போது அதை வந்து நம்ம வந்து மேம்படுத்தணும், நம்ம எல்லாம் ஒன்றா நின்று செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அது ஒரு அர்த்தம் இருக்குது. அதை விட்டு எதுக்கு எடுத்தாலும் சீமானையே வந்து குறை பேசிக்கிட்டே இருக்கணும்னா நாளைக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சீமான் பிள்ளைகள் படிச்சிருவாங்க, இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்க அங்கே தமிழில் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் வந்து நல்லா பேசிடுவோம். ஆனால் உங்களோட எதிர்கால சந்ததி வருது பாருங்க, அந்த தலைமுறைக்கு வந்து சுத்தமாக வந்து நீங்கள் மிகப்பெரிய துரோகம் செஞ்சதாக தான் போயிடும். இன்னைக்கு வரவங்களாம் வந்து எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து முரசொலி வரணும், அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு பேப்பர் வரணும்னா ஒரு இதில் மதுரையிலேருந்து போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சென்னையில் வந்து சேர்றதுக்கு 2 நாள் ஆகும். ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, உடனடியாக வந்து வந்துடுது. ஏற்கனவே நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறத பார்க்குறதுக்கு கடவுள்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, கூகுள்கிட்ட கேட்டாலே உடனே வந்துடுது. அப்போ உங்களோட வரலாற்று பதிவுகள் என்ன இருக்குங்க அப்படிங்கிறத வந்து இளைய பிள்ளை வந்து எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ இனிமே நாச்சும் வந்து நம்ம இதெல்லாம் வந்து மறைச்சிடணும் அப்படிங்கிறத விட இதை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பேசணும். அப்படி பேசி நம்ம வந்து வந்தோம்னா தான் உண்மையிலேயே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்ய முடியும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சரை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும், அதுக்கு வந்து வாக்குச்சாவடி நமக்கு வேணும். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வாக்குச்சாவடி வேணுங்கும் போது அது வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் மட்டும் வந்து போடுற நிலைமையிலேயே நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ எல்லா அரசு பள்ளிக்கூடங்களும் நமக்கு இருந்துருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் வாக்குச்சாவடி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இருக்காதுல்ல. அதே போல தானேங்க இப்போ வந்து மத்திய அரசு இப்போ வந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கணும், அதுக்கு வந்து ஒரு தேர்தல் நடக்குது, அதுக்கு வாக்குச்சாவடி அமைக்கணும். நீங்கள் தான் சொல்றீங்களே தமிழ் வழி கல்வியில் வந்து நாங்கள் வந்து பள்ளிக்கூடங்கள் நிறையா வச்சிருக்கிறோம், அரசு பள்ளிகள் வந்து அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள் படிச்சிருந்தாங்கன்னா, உண்மையிலேயே அமைச்சர்கள் மகன்கள் அங்கே படிச்சிருந்தாங்கன்னா, அமைச்சர்களோட பேரன்கள் அங்கே படிச்சாங்கன்னா அந்த பள்ளி வந்து தரமாக இருக்கும் அப்படின்னு சீமான் சொல்றாரு. சரி, அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் நிறைய இருந்துச்சுன்னா நம்ம வாக்குச்சாவடி ஏன் போய் தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் நம்ம வந்து கேட்க போகிறோம்? எவ்வளோ இடத்துல நம்ம தனியார் பள்ளிக்கூடங்களில் போய் நம்ம வைக்கிறோம். இப்போ பேசுகிற ராஜகம்பீரனுக்கு இதெல்லாம் தெரியாதா? தெரியும். ஆனால் என்ன இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா, ஐயா பெரியார் சொன்னார், யார் பேசினாருன்னு பார்க்காத என்ன பேசுனாங்கன்னு பாரு அப்படின்னு. இவங்க அப்படி பார்க்கறது இல்லை, என்ன பேசுனாங்கிறத பார்க்கறது இல்லை, ஓ சீமான் தான் பேசிட்டாரா, அப்போ அது தப்பு அப்படின்றாங்க. இதுதான் வந்து நமக்கு வந்து இவங்களை தடுத்து இல்லைங்க நீங்கள் பேசுனதெல்லாம் தப்புன்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நிலைமையா இருக்குது. சின்னம் கிடைக்கல சின்னம் கிடைக்கலன்னாங்க. அப்போ வந்து மகிழ்ச்சியாக வந்து எவ்வளோ கிண்டல் பண்ண முடியுமோ அவ்வளோ கிண்டல் பண்ணாங்க. இப்போ சின்னம் வந்ததுக்கு அப்புறம் ஏற்கனவே இருந்த சின்னம் இருந்திருந்தா கூட வந்து இவ்வளோ வேகமாக போயிருக்குமான்னு தெரியாது. ஆனால் இந்த சின்னம் வந்து மக்கள்கிட்ட மிக எளிமையாக கொண்டு போய் சேர்த்துட்டோன்னே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
தப்பு தப்பா பேசுறாங்க. அண்ணன் வந்து சீமான் வந்து இப்போ சொல்றதெல்லாம் பொய்யுங்கிறாங்க, பேசுறதெல்லாம் பொய்யுங்கிறாங்க. இப்போ வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு, சீமான் மட்டும் தான் சரியா பேசுறாரு, சீமான் தான் சரியானவர்னு. அதனால இனிமே வந்து நீங்க நினைச்சாலும் மைக் சின்னத்தை மறைக்க முடியாது. ஏன்னா உங்க எல்லார் கையிலயும் அந்த மைக்கை வச்சா பேச போறீங்க. இது வரைக்கும் சீமான் சின்னத்தை சீமான் தான் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருந்தாரு. இனிமே எல்லாரும் பேசி சீமான் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க போறீங்க. அந்த மைக் சின்னத்துக்கு எல்லாரும் வாக்கு அளிக்க போறாங்க. இது எல்லாரும் நடக்க தான் போகுது. உறுதியா சத்தியம் வெல்லும்னா சீமான் வெல்வாரு. நன்றி, வணக்கம்.